ஒரு சுதுங்கப்பல் ஏத்துட்டா. எப்பா எனக்கு பத்தடுக்கு மெத்தையில, எனக்கு பத்தடுக்கு மெத்தையில அப்ப நீ படுக்கிறன்னு நினைருந்தா. எப்பா இன்னைக்கு நீ படிப்ப மறந்தியோ, அப்ப நீ பரலோகம் போனியோ. அப்பா இந்த பாவி நான் செஞ்சு மலை மேல, ஐயா செஞ்சு மலை மேல, அப்ப எனக்கு சிவனட்டு கோபுரண்டா. எப்பா இந்த பாவிய நான் சரியா அலரும்பெடுத்தேன். நீ தொட்டு தாலி கட்ட உன் மனைவி தமிழ் செல்வியா இன்னைக்கு நான் சரியா அலரும்பெடுத்தேன். அந்த சிவனுக்கு பூஜை செஞ்சா. அப்பா இந்த செல்லி படுத்து யாரா, அப்பா இந்த செல்லி படுத்து யாரா, அந்த சிவனாரோ அறியலடா. அப்பா எனக்கு பழனி மலை மேல, எனக்கு பழனி மலை மேல, அப்ப எனக்கு பதினெட்டு கோபுரண்டா கோபுரண்டா. அப்பா இந்த பாவி நான் படியால் அரும்பெடுத்த இந்த சதிகாரம் உண்டா, இந்த ஓரியா பிறந்த முண்டா, இந்த ஆண்டு தமிழாத முண்டா. எனக்கு நான் படியால் அரும்பெடுத்த பாவி பணிக்க பூஜை செஞ்சா. எப்பா இந்த பாவி படுத்துயரா, இந்த பாவி படுத்துயரா, அந்த பழனி யாரும் அறியலடா.
அப்பா எனக்கு கூட இளமா பழண்டா, நீ பிறந்த கோத்திரத்துல எனக்கு கூட இளமா பழண்டா. அப்ப எனக்கு குலுங்கி தானே படுத்துருக்கா. அப்பா நீ போன இந்த நாளா இன்னைக்கு குலுங்கி பழக்கலடா. அப்ப எனக்கு குலுங்கி பழக்கலடா. இன்னைக்கு நான் குமரே தாவாடுறேன்டா. அப்ப எனக்கு தட்டு இளமாம்பழண்டா. அப்ப எனக்கு தட்டு இளமாம்பழண்டா. நீ பிறந்த தேசத்துல எனக்கு தானா தான் பழுத்துருக்கா. எப்பா நீ போன இந்த நாளா எனக்கு தானா பழுக்கலடா. எனக்கு தானா பழுக்கலடா. எனக்கு நான் தனித்து தனிக்கிறேன்டா. அப்ப எனக்கு சுருட்டா புளிய மரம். அப்ப எனக்கு சுருட்ட புளிய மரம். எனக்கு சுதாடும் நந்தவானா. அப்பா இன்னைக்கு நான் சூதாடி வெளியே வந்தா. அப்பா நீ ஆசைய பத்து உன் பொண்ணு கோலத்தை பாத்தியா? இன்னைக்கு பாதியில பதம் குறைஞ்ச நிலைமைடா. இன்னைக்கு பொட்டெடுத்து பூவிழந்த, இன்னைக்கு கட்டிய கணவர் இழந்த, இந்த பாவிக்கு இப்பேற்பட்ட பரதேசி கோலண்டா. நாம தான் இப்படி ஆயிட்டா. நான் பொண்ணு நல்லா இருக்கிறேன்டா. எனக்கு நினைச்சியா நினைச்சியா பாதியில பாதியிலையா அந்த பாவி ரொம்ப போட்டு எழுத்துமா. எனக்கு சுருட்டா புளிய மரம் நீ வாழ்ந்த ஒரு சீமையில எனக்கு சூதாடும் நந்தவானா. நீ ஆசையா பெத்த உன் புள்ள எனக்கு சூதாடி வெளிய வந்தா. நீ ஆசையா பெத்த உன் புள்ள நவீனுக்கா எனக்கு சூதாடி வெளிய வந்தா. எனக்கு ஒரு சொட்டு தண்ணி யார் கொடுப்பா? எப்பா எங்க என் அப்பான்னு கேட்டனா யாரப்பா சொல்ல போறா? என் பிள்ளைங்க நிமித கொண்டு அப்பா இல்ல வாழ போதா?
எப்பா எனக்கு படந்தா புளிய மரம், எனக்கு படந்தா புளிய மரம். அப்ப நீ பந்தாடுவான் வந்தா வேணா வாச புள்ள நிசாக்க எனக்கு பந்தாடி வீடு வந்தா என் அப்பா இல்லாத சீமையில எனக்கு பந்தாடி வீடு வந்தா நீ ஆசையா பெத்த உன் புள்ளுக்க ஒரு பச்சை தண்ணி யார் கடுப்பா? எப்பா எப்படி எனக்கு என்னை விட்டு போக மனம் வந்தது? நான் குழந்தை போலையே, உன்னை என் கையிலேயே நான் புடிச்சு நடப்பனப்பா. நீ பழப்ப பழப்பன்னு எப்பா நீ பழப்ப பழப்பன்னு வாச மனைவியா இன்னைக்கு என் பொன் சாரட அடகு வச்சா. அப்ப என் பொண்ணு சரடு போச்சு. எப்பா என் புருஷன் தெரு சாஞ்சி போச்சா.
அந்த கோவில கடை
அப்பா அந்த பாவி தெய்வத்துக்கு அன்னைக்கு எட்டுல ஒரு தெய்வம்,
எங்க இருந்து மஞ்சள் வந்தது அந்த கோவில நிலையே.
அந்த எட்டுல ஒரு தெய்வம்
மனவாரி எப்ப வருவேம்மா?
உனக்கு பக்கத்தோட இல்லையாடா.
என்ன எப்ப வெளியே மனவாரி எப்ப கூப்பிடுவேம்மா?
ஓய பாவி தெய்வமே.
நாங்க எப்படி மறக்கம்மா? நாங்க எப்படி மறக்க?
எப்பா இந்த பாவி நான் உன் வாழ்ந்த காலத்தை மறப்பனா? உன் கூட இருந்த காலத்தை மறப்பனா? எப்ப நீ சாஞ்ச இடமெல்லாம் இன்னைக்கு சாம்பல் படியுதுடா, சகதி ஆகுதுடா. எப்பா உன் கூட பிறந்த ஆசை தங்கச்சி நாலு பேரா எனக்கு தெற்க சுடுகாடு, அப்ப எனக்கு தென்மதுர பலருடா பலருடா. எப்பா இன்னைக்கு நான் தெற்க கொடுத்த பொண்ணு என் அண்ணன் இல்லாத வாசல் இல்ல, இன்னைக்கு நான் தெருவில் தான் குந்தி அழுறேன்டா. எப்பா வாச மனைவி முகத்தை பார்த்துட்டு நீ என்னப்பா சொல்லிட்டு பாரு. நீ போகும்போது நீ பெத்தெடுத்த ரெண்டு பிள்ளைங்களை நினைச்சியா? உன் மனைவியை தனியா விட்டுட்டு போறேன்னு நினைச்சியா?
எப்பா எனக்கு பத்து மஞ்சா பவள மஞ்சா என்ன போல பத்து நீங்க பூசு மஞ்சா. எப்பா இந்த பத்தினிக்கு தாலி வாங்க இந்த சடிச்சு வாக்க சீமையில உங்க பங்காளிக்கு சம்மதமா? அப்பா எனக்கு உருட்ட மஞ்சா உருள மஞ்சா என்ன போல ஊத்தமிங்க பூசு மஞ்சா. அப்ப இந்த உத்தமிக்கு தாலி வாங்க இந்த நான் வாழ்ந்த சீமையில உங்க ஊராருக்கும் சம்மதமா? எப்பா உன் சந்தன போட்ட அழகா என் சாஞ்ச நடையழகா உன் சீமனா உன் குங்கும போட்ட அழகா. அப்பா நான் எப்படிப்பா உன்னை மறந்து நான் வாழ போறேன்? இந்த பாவி புருஷன் இல்ல பாவி நீ என்ன ஒத்துக்க போறாங்களா? அப்பா நான் பொட்டு இழந்து பூ இழந்த, நான் பூச மஞ்சள் இழந்த, நான் கட்டிய கணவன் இழந்த, இந்த பாவி நான் காவல் இல்லாத நிக்க போறேன்டா. எப்பா நான் உன் கூடவே வாழ்ந்தனப்பா, நான் உன்னை குழந்தை போல பார்த்துட்டேனப்பா. இந்த பாவி விட்டு போ எப்படி நான் உனக்கு மனம் வந்துச்ச? எனக்கு அக்காடு பூண்டா அப்ப எனக்கு அனல் போக ஜன்னல் உண்டு. அப்ப நான் ஆக்கி வெளியே வந்த ஓ என்னை தொட்டு தாலி கட்டிய மனோகர் ஐயா நான் ஆக்கி வெளியே வந்தா எப்பா நான் நான் ஆக்கி வெளியே வந்தா அப்ப நான் அரசன் இல்லப்பா வீணா இன்னைக்கு அண்ணா ஆலோசனை பண்ணுறாங்கடா. எப்பா எனக்கு பொங்க அடுப்பு உண்டா, அப்ப எனக்கு புகை போக ஜன்னல் உண்டா. அப்ப நான் பொங்கி வெளியே வந்தா வாச மனைவி செல்வியா நான் பொங்கி வெளியே வந்தா நான் பிறந்த சீமையில என்ன புருஷன் இல்லப்பா வீணு என்ன பொல்லாப்பு சொல்லுறாங்கடா.
எப்பா இன்னைக்கு நான் மண்ண மடியில கட்டியா அப்பா இன்னைக்கு நான் மண்ண மடியில கட்டியா அந்த மடுவோரம் போனேன்னா அம்மா எனக்கு மடுவோரம் வந்த தண்ணியா என் மண்ணை கறக்குமோ அப்பா என் மண்ணை வர கொண்டு போகுமா. எப்பா இன்னைக்கு நான் செடி வர ஏறுவட்டியா அப்ப நான் செண்டு மல்லு நாத்து விட்டா எனக்கு நான் செடியோர வந்த சிங்கம் அப்பா எனக்கு செடியத்தான் மேயுதுடா. எப்பா அந்த சிங்கத்தை ஓட்டு வேணா என் சிவனை தேடுவேன்னா. ஐயா எப்பா பாவி நான் கட்டி தயிர் எடுத்த அப்ப நான் கை கொண்டு மத்தெடுத்த எப்பா வாச மனைவியா எனக்கு நான் சாந்தி கடைய சொல்லு அப்ப எனக்கு சங்கு சத்தம் கேக்குதுடா. எப்பா நீ போன அவசரம் என்னன்னப்பா நீ சட்டை போட்டு பேண்ட் போட்ட நீ பழக்க பழக்கலான்னு எப்பா நீ போய் சொல்லலாம் நான் மனைவிய பார்க்கலாம் பிள்ளைய பார்க்கலான்னு நீ சந்தோஷமா ஹாஸ்பிட்டலுக்கு போனியா? அப்ப நீ செத்து சிவலாகம் போயா நீ திரும்ப வேணும் நடக்கலாடா நடக்கலாடா. அப்பா எனக்கு சங்க சத்தம் கேக்குதுன்னு அப்பா இது யாரு வீட்டு சங்குன்னு அப்பா இது உன் தாய் வீட்டு சங்குன்னு எனக்கு தகுந்தவங்க சொன்னாங்க. எப்பா எனக்கு அப்பா திடக்குன்னுச்சா எனக்கு ஆனபால கொன்னிடுச்சா. எப்பா நான் பல அறி வந்தனடா பல அறி வந்தனடா எனக்கு பாதி பொழுதாச்சு.
ஐயா பிணத்தை எடுக்காதீங்க, ஐயா பிணத்தை எடுக்காதீங்க. இன்னைக்கு நான் பிணத்துக்கு சொந்தக்காரியா, இன்னைக்கு நான் பூ மேல போடணுங்க. அப்பா நான் எத்தனை நினைப்பவா முதல் கொண்டு உன்னை விட்டு நான் எப்படிப்பா அந்த சீமையில நான் வாழ போறேன்? நான் எப்படிப்பா நான் வாழ சொல்லிட்டு போறேன்? என்னை யாருக்கிட்ட படி ஒப்படைச்சிட்டு போற? நீ என்னப்பா சொல்லிட்டு போற? ஓ பாவி தெய்வமே,
ஏ பாவி தெய்வமே,
ஓடக்கார மண்ணெடுத்து உன்னுருவா செஞ்சு வச்சேன். உடம்பெல்லாம் தண்ணி வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன ராசாவே? ஏ ராசா,
ஏராசாமி ஓடக்கார மண்ணெடுத்து உன்னிருவ செஞ்சு வந்து உடம்பெல்லாம் தண்ணீர் வந்து உண்ட பட்டு பிரிச்சது ராசாமி. ஏ ராசாமி,
ஓடக்கார மண்ணெடுத்து உன்னுருவா செஞ்சு வச்சேன். உடம்பெல்லாம் தண்ணி வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன
ராசாமி.
ஏ ராசாவே?
ஓடக்கார மண்ணெடுத்து உன்னிருவ செஞ்சு வந்து உடம்பெல்லாம் தண்ணீர் வந்து உண்ட பட்டு பிரிச்சது ராசாமி. ஏ ராசாமி.
நான் படித்த நான் படித்த அந்த பகல் கனவே வாயெல்லாம் ரத்த கண்ணீரே.
படித்த பகல் கனவி வாயெல்லாரத்த கண்ணீரீர்,
நான் படித்த ஐயா பகல் கனவே
வாயெல்லார கண்ணீரீர்.
ரத்த எடுத்து சொல்ல யார் இருக்காங்க ராசாவே, எடுத்து சொல்ல யார் இருக்காங்க?
உனக்கிற மண்ணெடுத்து உன்னிருவ செஞ்சு வந்து உடம்பெல்லாம் தண்ணீர் வந்து உன்ன மட்டும் பிரிச்சதன் ராஜாவே, ஏ ராஜாவி.
மன பொருத்த பார்த்து வச்சு மாலை ரெண்டு வாங்கி வச்சேன்.
மன போறது வாங்கி வந்து மாலா ரெண்டு வாங்கி வந்து
மன பொருத்த பார்த்து வச்சு மாலை ரெண்டு வாங்கி வச்சேன். ஊரார் கண்டு உறுத்தியதே ராசாவே, ஊழ்வினையோ துரத்தியதே.
ஓடக்கிற மண்ணிருந்து முன்னிருவு செஞ்சு வந்து உடம்பெல்லாம் தண்ணீர் வந்து உண்ண மட்டும் பிரிச்சது ராசாவே, ராஜாவி.
அப்பா பொட்டிழந்தேன் பூவிழந்தேன் பூசு மஞ்சள் தான் இழந்தேன் பட்டு விட்ட மரமானே நான் பாவி ஒரு சுகம் காணலே, நான் பாவி ஒரு சுகம் காணலே. பொட்டிழந்த பூவிழந்தேன் பூசு மஞ்சள் தான் இழந்தேன் பட்டு விட்ட மரமானே நான்.
அண்ணா, ஐயா, நீர் இல்லா கிணறானே, நிழலில்ல மரமானே.
நீரில நீலமாடி நில நில குலமாடி.
நீர் இல்லா கிணறானே, நிழலில்ல மரமானே, உற்று துணை எனக்காரையா, உற்று துணை எனக்காரையா, உற்று துணை எனக்காரையா.
ஒரு மஞ்சள் தான் இழந்தி பட்டு போன மரமான நீனா பாவிங்க சுக காணலே, பாவியின சுக காணலே.
கையளவு உள்ள வைத்து கடல் போல் ஆசை வைத்து
கையில உள்ள வண்டி கடல் போல் ஆசை வந்து
இந்த பாவிகிட்ட கையளவு உள்ள வைத்து கடல் போல் ஆசை வைத்து விளையாட சொன்னானடி, விளையாடி விட்டானடி, அவனே விளையாடி விட்டானடி.
உன்னிருந்த பூவிழந்தி பூத்த மஞ்சள் தான் இழந்தி பட்டு போன மரமான நீனா பாவி இந்த தொகை காணலே, அம்மா பாவி இந்த தொகை காணலே.
காலங்கள் உள்ளவரை கண்ணியர்க்கு யாருக்கும் இந்த
காலங்கள் உள்ளவரை கணையற்கு யார்கிறது?
போல கொடுமை எனக்கு ஒரு காலத்துல காலங்கள் உள்ளவரை கண்ணியர்க்கு யாருக்கும் இந்த காதல் வர வேண்டாமடி, கோலம் வர வேண்டாமடி, எந்த கோலம் வர வேண்டாமடி.
அவர் கேளு, கோடு சொல்லு. கொட்டதற்கு பூவதற்கு பூச மஞ்சள் தானதற்கு பட்டு பாட மரமான நீ.